Hi all, welcome to my channel. நல்லா ஸ்பஞ்சியாக ஹெல்த்தியாக வீட்லேயே வந்து brownie கடையில் வாங்காமல் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ என்கிட்ட வந்து கோதுமை மாவு இருந்தது, கோதுமை மாவில் செஞ்சு ட்ரை பண்ணலான்னு பண்ணேன், சூப்பராக வந்துச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதோட அளவுகள் எல்லாமே கரெக்டாக ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். 3 எக் எடுத்து நல்லா பீட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கோதுமை மாவு என்கிட்ட இருந்தது, அதில் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு கோதுமை மாவு ஒரு 95 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம், அதில் வந்து எந்த தூசி துரும்பும் இல்லாமல். டார்க் சாக்லேட் 150 கிராமில் வந்து பாதி பாதியாக பிரித்து வச்சுக்கோங்க. 150 வந்து 75 75 பிரித்து ஒரு 75 இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டர் வந்து ஒரு 95 கிராம் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சுகர் பட்டரை வந்து இந்த மாதிரி நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து அந்த 75 கிராம் சாக்லேட் போட்டிருந்தோம்ல, டார்க் சாக்லேட் இதில் போட்டு அவன் இருந்ததுன்னா அவனில் போட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தனியாக டபுள் பாயில் மெத்தடு, சுடுதண்ணி ஒரு டப்பாவில் வச்சுட்டு அதுக்கு மேலே இதை வச்சு மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த எக் பீட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து சுகர் வந்து நான் ப்ரௌன் சுகர் வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட நார்மல் சுகர் இருந்தாலும் நார்மல் சுகரை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம அந்த எக் பீட் பண்ணோம்ல, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வந்து வெனிலா எசன்ஸ் வேணும் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது எசன்ஸ் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விஷ் தான். எசன்ஸ் வேணாம் அப்படின்னாலும் ஜஸ்ட்டு அந்த கார்டமம் பவுட்ரு அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிஞ்ச் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பட்டர் போட்டு டார்க் சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் இதில் போட்டு நல்லா வந்து பீட் பண்ணி நல்லா ஒரு பீட் பண்ணி ஃபுல்லாக க்ளீனாக நல்லா நுர வர மாதிரி ஃபுல்லாக நல்லா பீட் பண்ணிங்க அப்படின்னா, உங்கள்கிட்ட ஆர்டிஃபிஷியல் பீட்ரு இல்லை நார்மல் பீட்ரு இருந்தால் கூட நல்லா பீட் பண்ணிங்கன்னா, பீட் பண்ணுறதை பொறுத்து தான் நம்மளோட ஸ்பஞ்சினஸ் எப்படி இருக்குன்றது வரும். ஸோ இது நல்லா இப்படி பீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த ஆட்டா எடுத்து வச்சுருக்கோம்ல, மாவு வந்து 95 கிராம் எடுத்து வச்சுருக்கோம்ல, ஸோ அந்த 95 கிராமை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டு நல்லா இதையும் வந்து பொறுமையாக வந்து நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. ஒரு கிளாக் வைஸில் மட்டும் நல்லா கலக்குங்க, ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணாதீங்க. ஸோ மாற்றி மாற்றி அதோட டைரக்ஷன் பண்ணும்போது அதில் வந்து அந்த பபிள்ஸ் எல்லாம் வந்து உடஞ்சிரும். ஸோ பஃபினஸ் வராது. அதுக்கப்புறம் வந்து சுகர் அதிகமாக தெரியாமல் இருக்கிறதுக்கு வால்நட் வந்து கொஞ்சம் எடுத்து நல்லா குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, அளவுகளுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு குட்டி மெஷினோ இல்லைனா வந்து இதுவோ வச்சு பண்ணுங்கள். அப்படி இல்லைனா அளவு ஒரு கப் அளவு அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த brownie நம்ம எடுத்துருக்கோம்ல, அது வந்து பட்டர் பேப்பர் வந்து brownie ட்ரேயில் வந்து கேக் செய்கிற ட்ரே இருக்குல்ல, ஸோ அதில் வந்து பட்டர் பேப்பர் போட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கலவை வந்து இதில் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஜிக்ஸாக் ஜிக்ஸாக் மாதிரி போட்டு இப்படி இப்படி தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உள்ளே இருக்க குட்டி குட்டி பபிள்ஸ் தனித்தனியாக இருக்குல்ல, ஸோ அது எல்லாமே வந்து கிளியர் ஆகிடும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ இந்த ஸ்பஞ்சினஸ் வந்து நமக்கு கிளியராக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து நான் அவன் வந்து ஆல்ரெடி 180 டிகிரி கன்வென்ஷன் மோடில் 180 டிகிரி வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு 10 மினிட்ஸ்க்கு. ஸோ அது அந்த டைமில் அதுக்குள்ளே இதை போட்டுட்டு நல்லா ஷேக் பண்ணி ஒரு 2 ஆட்டம் ஆட்டணும் அப்படின்னா இங்கே இருக்கிற அந்த பபிள்ஸ் எல்லாம் உடஞ்சிரும். ஸோ அதுக்கு மேலே நம்ம மீதி 75 கிராம் டார்க் சாக்லேட் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சோம்ல, அந்த டார்க் சாக்லேட்ஸை வந்து இது மேலே அப்படியே ஃபுல்லாக தூவிட்டு அதுக்கப்புறம் நட்ஸ் வந்து வால்நட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, வால்நட் ஆட் பண்ணும்போது ரொம்ப தித்திப்பாக இல்லாமல் சாப்பிடும்போது அந்த திகட்டுறது இல்லாமல் வால்நட் வந்து அந்த ஸ்வீட்னஸை கொஞ்சம் எடுத்துக்கும். ஸோ நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஸோ அதையும் மேலே போட்டுட்டு கொஞ்சம் மாற்றி மாற்றி ரெண்டுத்தையும் இருக்க மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு ரெண்டு ஷேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா செட்டில்ட் ஆகிடும். செட்டில் ஆனதுக்கு அப்புறமா இப்போ வந்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தோம்ல ஆல்ரெடி 180 டிகிரியில் வந்து 2 மினிட்ஸ்க்கு வந்து நான் கன்வென்ஷன் மோடில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த ப்ரீ ஹீட் பண்ணதில் வந்து இதை வச்சுட்டு 25 மினிட்ஸுக்கு அதே 180 டிகிரியில் கன்வென்ஷன் மோடில் வந்து நல்லா வந்து நம்ம பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நல்லா ஸ்பஞ்சியாக இருக்கிற ஒரு brownie வந்து கிடைக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நான் ஆட்டா தனியாக பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுட்ரு அதெல்லாம் எதுவுமே இதில் போடல. வெறும் கோகோ பவுட்ரு மட்டும்தான் கலருக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் போட்டிருக்கோம். ஸோ இப்போ வந்து அதை வந்து வச்சுட்டு நல்லா வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு அழகாக செட் பண்ணி வச்சுட்டோம். வச்சதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். 1 வீக் வரலாம் கூட வச்சுருந்து சாப்பிட்லாம், கெடாது. எக் போட்டிருக்கிறதுனால நல்லா பஃபியாக வரும். எக் பிடிக்கல அப்படின்னா எக்லெஸ்னால் எக்கை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற எல்லா ப்ராசஸும் அதே அளவு போட்டுக்கோங்க. இதோட அளவு எல்லாமே பின்னாடி வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து அளவு அதில் தெரியல அப்படின்னும் போது நான் 150க்கு 75ன்னு போட்டிருப்பேன்ல, அதெல்லாம் வந்து ஒரு கப்புக்கு ஆஃப் கப்பு அப்படின்ற மாதிரி அளவில் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ 25 மினிட்ஸ் முடிஞ்சிடுச்சு. எடுத்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள் எப்படி செக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு இது பண்ணி செக் பண்ணால் நல்லா வந்து இதுவாகிட்டுருக்கு, பஃபினஸ் நல்லா வந்து சூப்பராக பேக் ஆகிருக்கு அப்படின்றது அர்த்தம். ஸோ இந்த மாதிரி சாப்ஸ்டிக்கோ இல்லை ஏதாவது ஒன்று வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஜஸ்ட் வந்து ஒரு நைஃப் இருந்தால் கூட போதும். அதை வந்து மேலே ஜஸ்ட் ஒரு குத்தி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக வரும். சூப்பராக சுவையாக டேஸ்டியாக ஹெல்த்தியாக, முக்கியமான விஷயம் ஹெல்த்தியாக கடையில் வாங்காமல் ஃப்ரெஷ்ஷாக நம்மளே வீட்டில் வந்து இந்த மாதிரி brownie செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது கொண்டு கொடுத்து விடணும் அப்படின்னா இதை தாராளமாக கொடுத்து விடலாம். ஏன்னா இதில் நட்ஸ் இருக்குது, கோதுமை மாவு தான் போட்டிருக்கோம், ஆட்டா கிடையாது. ஸோ அந்த மாதிரி எதுவுமே அன்ஹெல்த்தியாக கிடையாது, எல்லாமே ஹெல்த்தியாக தான் போட்டிருக்கோம். பட்டர் போட்டிருக்கீங்கன்னு சொல்லலாம், பட் பட்டரும் வந்து குட் ஃபேட் தான் அது, அதனால் வந்து கொடுக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா ஸ்பஞ்சியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்மளும் வீட்லேயே அழகாக செய்யலாம். இந்த பேக்கிங் சோடா அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த மெத்தடில் நான் சொன்ன கரெக்ட் மெத்தட், அந்த அளவு எல்லாமே வந்து கரெக்டாக வச்சு பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக டேஸ்டியான ஒரு ரெசிபி கிடைக்கும். குழந்தைங்க சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா பாய், ஸ்டே டியூன். இதோட அளவு இதில் கொடுத்துருக்கேன், இந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ கப் உங்ககிட்ட இந்த அளவு இல்லை, மெஷின் மெஷர் பண்ணுற இல்லை அப்படின்னா 150க்கு 75னா 1 கப் ஆஃப் கப்புன்னு அளந்துக்கோங்க.